2 மாடு விற்று 10,000 சம்பாதிக்க விட 5 மாடு விற்று 10,000 சம்பாதிக்க போதும் நமக்கு.
இவர்கிட்ட ஏற்கனவே மாடு வாங்கியிருக்கிறோம். அதனால் நல்லா இருக்குது, பால் நல்லா கறக்குது. அதனால் இவர்கிட்ட மாடு வந்தது பிடிச்சிக்கிச்சு, பிடிச்சிக்கிட்டோம்.
ஆனால் நம்ம விலை சொல்லிட்டோம், அதனால் இந்த விலைக்கு கம்மி தரமாட்டான்னு நினைக்க வேணாம்.
இந்த விலை.
வந்து முன்ன பண்ண அனுசரித்து பேசிக்கலாம். நம்ம என்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். லாங்கிலேருந்து வராங்க, ஒரு 1000 100 குறைச்சி கூட தரலாம். ஏன்னா வண்டியோட வருது அவங்களுக்கும், அடுத்த டைம் நம்மள்ட்ட வந்து வாங்கணும், அதனால அனுசரித்து பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ பார்த்த மாடுகள் எல்லாமே விலைவாசி வந்து 70க்கு மேலே 80 ரூபாய்க்குள்ளே தாங்க எல்லாமே. 90 1 லட்சம்லாம் இல்லைன்னா 1 லட்சத்துக்குள்ளே தான்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்க பேரு, நம்ம பண்ணையோட அட்ரஸ்?
அண்ணா நம்ம பேர் வந்து மணிண்ணா, மணி டைரி ஃபார்ம்னா நம்ம பண்ணையோட பேர். நம்ம அட்ரஸ் வந்து சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நாவக்குறிச்சி கிராமம்னா. தலைவாசல் வந்து 3 கிலோமீட்டர் நம்ம இடத்துக்கு வரத்துக்கு.
ம்.
பஸ்ஸில் வரணும்னு நினைக்கிறவங்க 20 நிமிஷத்துக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு தலைவாசல் நம்ம இடத்துக்கு பஸ்ஸில் நம்ம காட்டுக்கிட்டே இறங்கிக்கலாம். வாரந்தோறும் 30 to 35 மாடு வருதுன்னா நம்ம கேரண்டி கொடுத்து கொடுக்குறோம்னா 4 காம்பு உதைக்கிறதுக்கு, பூ தள்ளுறதுக்கு, எல்லாத்துக்குமே லேடிஸ் ஜென்ஸ் பிடிக்கிறதுக்கு கறக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கேரண்டி சொல்லி கொடுக்குறோம்னா மாடு நம்மளையும் அறியாத 100% தவறு வர தவறு வந்தாலும் நம்மளையும் அறியாத வந்துட்டாலும் மாற்றி கொடுக்குறோம்னா. Sindhu Sindhu cross, HF HF cross, Jersey Jersey cross, எல்லா வித மாடும் வருதுன்னா பண்ணை யூஸுக்கும் பெட்டரான மாடாக நம்ம கொடுக்கலாம். வீட்டு யூஸுக்கும் சம்சாரத்துக்கும் எல்லாத்துக்குமே நல்ல மாடாக பண்ணி கொடுக்கலாம். நம்மள்ட்ட வாங்கிட்டு போகிறோம், கைரேசி நல்லா இருக்குதுன்னு மாடு நாங்கள் வாங்குறாங்க. நல்ல மாடாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல மாடாக பண்ணி தரோம்னா. ஆனால் மற்றவங்க மாதிரி லாப நோக்கத்துக்காக வியாபாரம் பண்ணலாம். மற்றவங்க மாதிரி 5000 10,000 நமக்கு லாபம் தேவையில்ல. குறைஞ்சபட்சம் நமக்கு செலவு போய் மாட்டுக்கு 2 ரூபா கிடைச்சா வாரந்தோறும் நம்ம 5 மாடு 20 மாடு விற்கிறோம். 20 2 40 ரூபா நம்ம வாரத்தில் மாதத்தில் போதுங்கண்ணா. செலவு போய் மாட்டுக்கு 1500 2 ரூபா கிடைச்சா போதும். 5000 10,000 தேவையில்ல. 2 மாடு விற்று 10,000 சம்பாதிக்க விட 5 மாடு விற்று 10,000 சம்பாதிக்க போதும் நம்ம.
ஆ.
இது சந்தன பிள்ளையில மாடு ஹெவி சைஸான மாடுனா மொட்டையில.
ஆ.
இது சிவாஜி வச்ச போல பெருமாடுனா ரெண்டும் ஒன்று ஒன்று விட்டு கொடுக்காத கறக்கலாம். ரெண்டு 20 லிட்டர் தாண்டி தானே கறக்கும். ரெண்டு அவ்வாறு பல்னா தலைச்சனுக்கு 20 லிட்டர் வந்த மாதிரினா இது ரெண்டாவது கண்ணா.
ம். சரி.
நம்ம யூடியூப் பார்த்துட்டு ரெண்டும் ஒரு போல் அக்கா தங்கச்சி மாதிரி நல்லா இருக்குதுன்னு ரெண்டும் எடுக்கிறவங்க. நம்ம விலை சொல்கிறதே 1.60 தானே விலை சொல்கிறோம். முன்ன பண்ண 1.50 1.55 வந்தால் முன்ன பண்ண கொடுத்துடலாங்கன்னா ரெண்டையும் ஜோடியில். இது ரெண்டு மாடு ஒரு நாளைக்கு 45 லிட்டரு வரும்னா 40 லிட்டருக்கு குறையாதுண்ணா. நம்ம அடுத்தவங்க சொல்லும்போது 25 வரும், 30 வரும், 33 வரும்னு சொல்லலாம். 10 10 20 லிட்டர் தாராளமாக குறைஞ்சபட்ச பால் இது. இந்த மாட்டு கெப்பாசிட்டிக்கு 10 10 20 லிட்டர் குறைஞ்சபட்ச பால்னா இது. ஆனால் இதே மாடு 22 23 வரும். நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்கிறது 20 லிட்டர் தானே சொல்லி கொடுக்குறோம். இது ரெண்டும் ஒரு நாளைக்கு ஒரு பண்ணக்காரன் வாங்கிட்டு போனாலும் வீட்டு யூஸ்காரன் வாங்கிட்டு போனாலும் 40 லிட்டர் கேரண்டியாக ஒரு நாளைக்கு ஊற்றலாம் இது பால். இல்லை ஹெச்எப்பில் கிராஸ் பண்ணால் இது மாடு தலைச்சனுக்கு ஒரு 20 22 வந்தானே இந்த கணக்கு 22 23 நம்ம 20 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். இது ரெண்டாவது கன்று தலைச்சங்கன்று போட்டு இது ரெண்டாவது கண்ணுங்கண்ணா.
ம்.
ஹெச்எப்பில் கிராஸ் பண்ணால் இது கறவை 20 லிட்டருக்கு மேலே தான் வரும், கீழே வராது. நல்லா பெருமாள் ஒரிஜினல் ஹெச்எப் கொஞ்சம் வெயில் மழைக்கு தாங்காதுன்னா இது கொஞ்சம் வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கும். ஃபேட்டஸும் நல்லா வருங்கண்ணா இது.
ம்.
இப்போ ஹெச்எப் பியூர் ஹெச்எப் வந்து நம்ம இடத்துக்கு நம்ம கிளைமேட்டுக்கு வெயில் மழைக்கு தாங்காதுங்கன்னா அதனால வந்து கிராஸ் டைப்பாக வாங்கிட்டு போனால் வெயில் மழைக்கு தாங்கும். இது 20 லிட்டர் பால் தாண்டி தானே வரும், கீழே வராது.
ம்.
கரை வரும், நல்லா டெஸ்ட்டு ஃபேட்டஸ் வரும், நல்லா நீள பலம், மாடு நல்லா பெரிய மண்ணா. அதே மாதிரி மடியும் பாருன்னா அது நல்லா ரெட்டை பையனா மடி நல்லா அகலமாக நல்லா அம்சமாக வரும்ண்ணா. காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குதுன்னா கரை வரும், ஏமாத்தாதுன்னா.
ம்.
ரெட்டை மடி நல்லா பெருமடியாக வரும்னா இன்னும் 10 நாளைக்கு மேலே டைம் எடுத்துக்கணும்னா. ஃபோட்டோவில் எப்படி தெரியுது, நேரில் வந்து பார்த்தாங்கன்னா மாடு பிடிச்சிக்கணும், விட மாட்டாங்க. ஒரு பண்ணக்காரங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வீட்டு யூஸும் நம்ம 4 மாடு 3 மாடு ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் பேசுகிறோம். ஒரு மாடு வச்சு கறந்தா கூட போதுமா. தாரை பாருங்க, நல்லா பெருந்தாரை, நல்லா 2 இன்ச்சு போட்டால் நல்லா பெருந்தாரை, நல்லா நெஞ்சாங்குளம் வருமே நல்லா தாரணா. அது நல்லா கிளி கும்பில் நல்லா அம்சமாக அமைஞ்சிருக்குதுண்ணா. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 89 ரூபா விலை சொல்கிறோம்னா முன்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாம்.
இப்போ வந்தால் மாடு பிடிச்சிக்கிச்சு. காலையிலேயே வேலை பார்த்து அனுசரித்து இவர்கிட்ட ஏற்கனவே மாடு வாங்கியிருக்கிறோம். அதனால் நல்லா இருக்குது, பால் நல்லா கறக்குது. அதனால் இவர்கிட்ட மாடு வந்தது பிடிச்சிக்கிச்சு, பிடிச்சிக்கிட்டோம்.
ஆளு.
சொன்ன மாதிரி பால் வருது, சொல்கிறத விட கூட சேர்த்து பால் வருது. விலையெல்லாம் பார்த்து அனுசரித்து கொடுக்குறாரு.
ஆனால் ஜெர்சியில் கிராஸ் டைப் நம்ம வெயில் மழைக்கு நல்லா தாங்கும்ண்ணா. நல்லா 6 பல்லு ரெண்டாவது கண்ணுங்கண்ணா.
ம்.
இது நல்லா வெயில் மழைக்கு தாங்க. ஒரு வீட்டு யூஸும் நல்லா இருக்கும், ஒரு பண்ணை யூஸும் நல்லா இருக்குண்ணா. நல்லா மாடு ஜேஜான்னு நல்லா பெரிய மாடுண்ணா. நல்லா கிளி கொம்பில் நல்லா காம்பளத்தில் மடிக்கெல்லாம் அமைஞ்சிருக்காங்க. சுழி சுத்தம் எதுவும் மாட்டில் தப்பு இல்லைங்கண்ணா. நல்லா ஆனால் ரெண்டாவது கண்ணு 6 பல்லுங்கண்ணா.
ஈத்து எத்தனாவது ஈத்துனா?
தலைச்சனுக்கு ஒரு 16 17 வந்துனாங்க. இது ரெண்டாவது கண்ணுங்கண்ணா.
ம்.
மடி நல்லா பேப்பர் மாதிரி நல்லா பெருமடியாக வரும்னா இன்னும் 10 to 15 நாள் டைமுக்கு ஃபுல்லாக மடி எடுத்து நான் கண்ணு போடும்.
ம்.
நல்லா காம்பு நல்லா பூ காம்புங்கண்ணா. பேச பிடிக்கும் நல்லா பஞ்சு மாதிரி. லேடிஸுக்கும் நல்லா இருக்கும், ஜென்ஸுக்கும் நல்லா இருக்கும், மிஷினுக்கும் நல்லா இருக்கும், கைக்கிறவங்க நல்லா இருக்கும். ஒரு பண்ணை யூஸ்காரங்களும் வாங்கிக்கலாம், வீட்டு யூஸ்காரங்களும் வாங்கிக்கலாம். கண்ணு போட இன்னும் ஒரு 10 to 13 நாள் ஆகுங்கண்ணா கண்ணு போட.
எவ்வளோ நல்லா இருக்கு.
மடி ஃபுல்லாக எடுத்து தான் நான் கண்ணு போடும். மடி ஃபுல்லாக வரும்போது வெளியில் கட்ட முடியும், பிரம்மாண்டமான மடி வரும்ண்ணா.
அப்படி சுத்த விடுங்க.
நான் 77 ரூபா விலை சொல்கிறோம்னா ஒரு 75 ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம்ண்ணா. ஒரு 1000 ரூபா என்ன பண்ண லாங்கிலேருந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் குறைச்சி தரலாம். அதை சொல்கிற விலையே நிரந்தரம் இல்லை, முன்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி தரலாம். மாதிரி இருக்கும். 6 பல்லு ரெண்டாவது கண்ணு ஹச்சப்பில் கிராஸ் டைப்பான மாடுனா வெயில் மழைக்கு எல்லாம் நல்லா நல்லா தாங்கும்ண்ணா.
ம். ம்.
இது கறவைத்திறன் வந்து தலைச்சனுக்கு 17 லிட்டர் வந்துன்னா இந்த கணக்கு ஒரு 20 லிட்டர் சொல்லலாம்.
சரி.
நம்ம விவசாயிக்கு கேரண்டி சொல்லி கொடுத்து 17 18 கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். இன்னும் 15 நாள் ஆகும்ண்ணா கண்ணு போட. நல்லா ஒரு குழந்த குணம்ண்ணா இது.
கண்ணு போடுறதுக்கு.
நல்லா அப்படியே தேய்ச்சி கொடுத்தோம்னா ஆளுக்கிட்ட தேய்ச்சி கொடுப்பாங்கன்னே வரும்.
ம்.
நல்லா நல்லா பழகி வச்சிருக்காங்கண்ணா.
நல்ல நெத்தி வெள்ளையோடு இருக்கு என்ன?
ஆமாம், நெத்தி வேலையோட பூக்காம்பு, சூத்தமட்டையில் ஒரு வெள்ளை, அடி ஒரு வெள்ளை, நல்லா ஒரு சாமிக்கு ஒரு நெத்தி வெள்ளை மாதிரி நல்லா அழகான வெள்ளையில் இருக்குதுண்ணா. கொம்பு வெள்ளை கொம்பு, நல்லா அழகான கொம்பு, கொஞ்சம் விரிவாக நல்ல கொம்பு தான்.
ம். ஹெச்எப்பில் நல்ல வெயிலுக்கு மழைக்கு தாங்குறாப்புல.
வெயில் மழைக்கு தாங்கிறது நல்லா ஹச்சப்பில் கிராஸ் டைப்பான மாடு நல்லா இருக்குமா. ஹெவி சைஸான மாடு நம்ம பண்ணையில் இருக்கிறது.
ம். ம்.
ஈஸாக நல்லா தீனி செல்வாக்கு நல்லா தீனி போடுறதுனால 10 10 20 லிட்டர் ஈஸாக வரும்ண்ணா. ஒரு 17 18 லிட்டர் எங்கே போனாலும் கெடுக்காதுண்ணா, அதுக்கு பால் குறையாதுண்ணா.
ம். இருக்கட்டும். சூப்பராக இருக்கா? ரைட். இதுக்கான விலை என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
85 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் அனுசரித்து என்ன பண்ண நேரில் வந்து பார்த்துட்டு பண்ணிக்கலாங்கண்ணா.
பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். நம்ம 1 லட்சம் 1.10 விலை சொல்லணும். 85 தான் விலையை சொல்கிறோம். முன்ன பண்ண அதுலேயும் அனுசரித்து பண்ணிக்கலாம். நம்ம பட்ஜெட் வந்து 60 ரூபாயிலிருந்து 90 ரூபாயிலிருந்து தான் நம்ம மாடு இது வரலும் விற்றுருக்கோம். 1 ரூபாய்க்கு மாடு இது வரலும் விற்றதே இல்லை.
சரி.
இது தலைச்சனிக்கே ஒரு 15 16 லிட்டர் வந்தோம்னா இது ரெண்டாவது ஒரு 17 லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்கலாம்னா.
சரி.
20 லிட்டர் விவசாயி சொன்னால் அது வேண்டாம், நம்ம ஒரு 16 17 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. இது இது கண்ணு போட்டு ஒரு 4 நாளாவது இன்னைக்கே பால் 5 லிட்டர் 6 லிட்டர் நேரம் வருதுங்கண்ணா.
ம்.
கண்ணு வந்து கெடேரி கண்ணு போட்டுருக்குதுன்னா, கண்ணு திங்கிழமை போட்டுதுன்னா இன்னைக்கு 4 நாள் ஆகுதுண்ணா கண்ணு போட்டு. நம்ம இது நம்ம பண்ணையில் வாங்கணும்னு நினைக்கிறோம். 2 நேரம் செக் பண்ணி கறந்து பார்த்து வாங்கிக்கலாங்கண்ணா. நம்ம சொல்கிற பால் இருக்குதான்னு இன்னைக்கு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாங்கண்ணா.
ம். ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் இவங்க சொல்கிற பால் இல்லை.
நம்ம நீங்கள் சொல்கிறீங்க வருமா வராதான்னு அவங்க டவுட்டே கேட்குறாங்க. இது நம்ம இடத்துல கண்ணு போட்டுருச்சு, சாயந்தரம் வந்து கறந்து பார்க்கலாம்.
ஆ.
இங்கேயே தங்கி காலையிலையும் கறந்து பார்த்துட்டு அவங்க திருப்தி பட்டா ஏற்றிட்டு போகலாண்ணா.
ம். சரி.
இது கறந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
இது நல்லா கறந்ததுன்னா எவ்வளோ லிட்டர் பால் கறக்கும்?
ஒன்று 9 8 பால் ஈஸியாக வரும்ண்ணா.
ம். ம்.
ஈஸியாக பால் இருக்குமா.
9, 8 பால் இருக்கும்.
இன்னைக்கு கண்டிஷன் வந்து இன்னைக்கு 12 லிட்டர் பக்கமாக வருதுன்னா 4 நாள் ஆகுது கண்ணு போட்டு.
சரி
இன்னைக்கே 12 லிட்டர் பக்கமாக வருதுண்ணா.
மணியன்ட்ட மொதல் வந்து 2 மாடு வாங்கிட்டு போனோம். பரவாயில்ல, நல்லா பால் அவர் சொன்ன மாதிரி வருது.
சரி.
இப்போ அது கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் பார்த்தா இப்போ கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் பார்த்துருக்கோம். நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு அனுசரித்து கொடுத்துருக்காரு. நல்லா சூப்பரான மாடு பிடிச்சிருக்கு. அதனால தான் மணியண்ணன்ட்ட நாங்கள் கேட்ட விலைக்கும் அவர் சொன்ன விலைக்கும் கொஞ்சம் லேட்டாச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. நாங்களும் கொஞ்சம் பிடிச்சி வாங்கியிருக்கோம்.
சரிக்கா.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான்னு பண்ணால் இது 3வது கண்ணுங்கண்ணா.
ம்.
இது ஒரு 20 லிட்டர் வந்ததுன்னா நம்ம ஒரு 16-17 லிட்டர் கேரண்டி சொல்லி விவசாயி கொடுக்கலாம்ண்ணா. நல்ல கொம்பு டைப்பு, நல்லா சீட்டை கொம்பு, நல்ல கொம்பு டைப்பு, சுழி நடுமுது சுழி, நெத்தியில் ஒரு சுழிண்ணா. நல்லா குணமானங்கண்ணா. காம்பு நல்லா தட்டை பைத்துங்க மாதிரி நல்லா காம்பு காட்டுங்கண்ணா. இது நல்லா காம்பு பேச பிடிக்க நல்லா இருக்குண்ணா.
ம்.
கைக்கு அருமையாக இருக்கும்னா, மிஷினுக்கு மாட்டுறதுக்கு அருமையாக இருக்குன்னா பேச பிடிக்க நல்லா இருக்கணும். 20 லிட்டர் எல்லாம் கறந்த மாட்டா நம்ம ஒரு 17 18 லிட்டர் 16 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
ம். ம். ம்.
2 பேரும் உட்காந்து கூட கறக்கலாம்ண்ணா. நல்லா கை கறவையாக இருந்தால் 2 பேரும் உட்காந்து கறக்கலாம்ண்ணா.
ஆ.
மிஷின்னா ஒரு 2 நிமிஷம் போகிற போல வந்துடும். நல்லா பசு பசுன்னு பேசுறதுக்கு அவ்வளோ சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கணும்.
ம்.
ஒரு காம்புக்கு ஒரு பீருக்கு 100 மில்லிப்பார் வரும்ண்ணா. பால் அதிகம் உள்ள மாட்டுக்கு தானே இந்த தாரை வரும். பாருங்க, மடியிலே தாரை இருக்குது. காம்புல நல்லா விரைச்சிட்டு எப்படி இருக்குது. இன்னும் 10 நாள் அவங்க டைம் கண்ணு போட்டோம்னா மடி பாருங்க, முட்டிக்கால்ல இருந்து அரை வரலும் மடினா.
ம். ம்.
முட்டிக்கால்ல இருந்து அரை வரலும் மடி, நல்லா பெருமடினா, நல்லா நீளமான மடி, நல்லா கரை வரும், ஏமாத்தாதுண்ணா.
சரி.
ஒரு வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்கும், ஒரு பண்ணை யூஸுக்கும் நல்லா இருக்கும். நான் 79 ரூபா விலை சொல்கிறோம்னா ஒரு 1000 என்ன பண்ணால் குறைச்சி வர கஸ்டமரை பொறுத்து அனுசரிச்சு பண்ணிக்கலாங்க.
ம்.
இது ஆனால் ஃபேட் எஸ்என்எம் அருமையாக வரும்ண்ணா.
ம்.
ஒரு கருப்புல மாடு 4 மாடு எங்கள்கிட்ட இருக்குது, ஃபேட் எஸ்என்எம் எங்கள்கிட்ட வரல, அதனால் கலந்து பால் ஊற்றணும், டிகிரி எஸ்என்எம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 2-3 மாடு கருப்பள்ளைக்கு இது ஒரு மாடு ஈக்குவலாக போட்டு கறந்தால் நல்லா இருக்கும்ண்ணா.
ம்.
ஆனால் ஜெர்சியில் கிராஸ் டைப் பண்ணால் ரெண்டாவது கன்று 6 பல்லுனா இது.
ம்.
இது தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் வந்து இந்த கன்று ஒரு 5 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. நம்ம ஒரு 12-13 தானே கேரண்டி சொல்லி கொடுப்போம்.
சரி. ம்.
இது நல்லா நல்லா பிஸ்கட் கலரில் நல்லா குணமான நல்லா அருமையான மாடு, நல்லா பால், நல்லா தோல் சுருக்கம், மடிக்கால் எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு வீட்டு யூஸும் நல்லாயிருக்கும், ஒரு பண்ணை யூஸும் நல்லா இருக்கணும். சுழி பார்த்தீங்கன்னா நெத்தியில் ஒரு சுழிங்கன்னா முதுகில் ஒரு சுழி, அசு அசு இல்லாத நல்லா சுழிங்கண்ணா.
ம்.
இது பேச பிடிக்க நல்லா இருக்கணும். ஒரு தலைச்சனுக்கு ஒரு 13, ரெண்டாவது ஒரு 5 லிட்டர் சொல்லலாம். நம்ம கூட கேரண்டி கொடுத்தா ஒரு 12-13 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். அதிகம் நம்ம சொல்ல வேண்டாம். நம்ம சொல்கிற பாலோட ஒரு லிட்டர் சேர்த்து இருந்தால் பரவாயில்லம்மா கஸ்டமர்.
இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு 10 to 13 நாள் ஆகணும். டைம் எடுத்துக்கணும்.
13 நாள் ஆகும்.
13 நாள் ஆகணும். எல்லா வெயில் மழைக்கும் அடாப்டா நல்லா தீந்து மேய்ச்சல் முறைக்கும் நல்லாயிருக்கும், பண்ணை யூஸுக்கும் நல்லா இருக்கும். இந்த மடி இந்த சுருக்கம் பூரா பூரா மடி வந்து தானே கண்ணு போடும்.
ம் ம்.
ஒரு 7000 13 லிட்டர் கேரண்டியாக வரணும், பயப்பட தேவையில்ல. நல்லா செல்வாக்காக அமைஞ்சிக்கிச்சுன்னா ஒரு 5 லிட்டர். ஆனால் இது நம்ம விலை 67 ரூபா விலை சொல்கிறோம்னா முன்ன பண்ண அனுசரிச்சு பண்ணிக்கலாங்கண்ணா. ஆனால் சிந்து கிராஸ்னா இது ஒரு சந்தன பிள்ளைண்ணா, அருமையான கலர்ண்ணா.
சந்தன பிள்ளை. ம்
நம்ம பண்ணைக்கு வந்ததுலேயே நல்ல கலரு, நல்லா சந்தன பிள்ளையில நல்லா கலர் பளிச்சுன்னு நல்லா கலர்ண்ணா. நான் கிராஸ் மட்டும்னா இது போட்டால் இப்போ மூணாவது கண்ணுண்ணா, ரெண்டாவது கண்ணுன்னு சொல்லுவாங்க. கடை முளைச்சி வருதுன்னா மூணாவது கண்ணுண்ணா இது. அது ஃபஸ்ட்டு கன்று வந்து பல்லு பரத்துக்குள்ளேயே போட்டுருச்சுன்னா அதனால் இது வந்து மூணாவது கன்று. கடை முளைச்சி வருது, 6 பல்லாம் ஒரு பக்கம் சின்ன பல்லு ஒரு பக்கம் முளைச்சி வருதுண்ணா.
ம்
நல்ல குணமான அருமையான மண்ணா. 20 லிட்டர் 22 லிட்டர் கறந்த மண்ணை
ம்
நம்ம சொல்லி விவசாயிக்கு பார்ட்டி நம்மள்ட்ட வரவங்கள்ட்ட சொல்லி கொடுக்குறது ஒரு 17 லிட்டர் தான். 9 லிட்டர் பால் கெடுக்காதுண்ணா கேரண்டியாக.
ம்
20 லிட்டர் வர மாட்டேன், 20 வரும், 17 18 கெடுக்காது பால்.
ம்
இது கண்ணு போட இன்னும் ஒரு 10 நாள் 10 டேஸ்க்குள்ளேயே கண்ணு போட்டுருணும். மடி நல்லா பெருமடினா. நம்ம சொல்கிற பால் கம்மி தானா, ஏன்னா 20 லிட்டர் வரும். நம்ம 17 18 தான் சொல்லி கொடுக்குறோம்.
ம்
காம்பளம் பேச பிடிக்க அதெல்லாம் எந்த பிரச்சனையும் நல்லா இருக்கும். குணமெல்லாம் நல்லா மணி நேரம் தர 4 காம்பும் ஈவனாக சின்னது பெருசெல்லாம் ஈவனாக இருக்கிற மாடு ஒரு காம்புக்கு ஒரு காம்பு பால் குறையாத வரும்னா. மின் மடியிலிருந்து ஒரு அடி மடி நீளம் வருது. அதே மாதிரி பொருநாளையும் பாருங்க, நல்லா முட்டிக்காலுக்கு வெளியில் மடி தெரியிறாப்புல நல்லா பேச பிடிக்கும்.
ம்.
குணமனா ரெண்டு பக்கம் கூட உட்காந்து கறந்துக்கலாம். இது கை காலை நவுத்தாதுண்ணா. நான் ஒரு 82 ரூபா விலை சொன்னாங்கண்ணா, முன்ன பண்ண குறைச்சி அனுசரிச்சு கீழே உடச்சி கொடுக்கலாங்கண்ணா. சில விலை சொன்னால் கஸ்டமர் லாங்கிலேருந்து வரவங்க விலை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 1000 ரூபா முன்ன பண்ண குறைச்சி வாங்கலாம்னு வருவாங்கண்ணா. ஆனால் நம்ம விலை சொல்லிட்டோம், அதனால் இந்த விலை கம்மி தரமாட்டான்னு நினைக்க வேணாம்.
இந்த விலை.
வந்து முன்ன பண்ண அனுசரித்து பேசிக்கலாம், நம்ம என்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். லாங்கிலேருந்து வராங்க ஒரு 1000 100 குறைச்சி கூட தரலாம். ஏன்னா வண்டியோட வருது அவங்களுக்கும், அடுத்த டைம் நம்மள்ட்ட வந்து வாங்கணும், அதனால அனுசரித்து பண்ணிக்கலாம். நம்ம லாபம் இல்லைனாலும் முதலானா கூட லாங்கிலேருந்து வரவங்களுக்கு பண்ணி தரலாம். ஒரு சின்ன ஒரு 1000 லாபத்துக்கு பண்ணி தரலாம். ஆனால் ஒரு ரெண்டுமே இது சிந்து கிராஸ்னா, இது ரெட்டின் ஜெர்சினா, இது 4 பல்லுனா, இது ரெண்டாவது கன்று 6 பல்லுனா, இது கடமுளப்புனா.
ம். சரி.
இது கறவை ரெண்டுமே ஒரு 9 8 நேரம் 10 லிட்டர் இது வரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுன்னா, இது ஒரு 5 16 லிட்டர் வரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுன்னா, இது ரெண்டுமே வந்து நம்ம ரேட்டில் கொஞ்சம் அனுசரித்து முன்ன பண்ண பண்ணி கொடுக்கலாம் வர கஸ்டமருக்கு.
சரி, இப்போ ரெண்டும் ஒன்று போல் ஒரு பண்ணைக்கு தேவைப்படுது வாங்குறாங்க அப்படின்னா என்ன விலை, இந்த விலை வந்தால் கொடுத்துருவேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஆனால் இது ஒரு 85 ரூபா 83 ரூபா சொன்னதுங்கண்ணா, ஒரு 80 ரூபா 79 ரூபா வந்து கொடுத்துடலாங்கண்ணா.
ம் ம்.
இதை 67 ரூபா விலை சொன்னதுங்கண்ணா, ஒரு 65 ரூபா ஃபைனலில் கொடுத்துடலாங்கண்ணா. இது
சரி, ரெண்டையும் சேர்த்து ஒரு 1.5 கிலோ முடிச்சிடலாமா?
ஒன்றரைக்குள்ளேயே கொடுத்துடலாண்ணா, ரெண்டையும் சேர்த்து.
ரெண்டையும் சேர்த்து. பால்லாம் எவ்வளோ இருக்கும்? இது எவ்வளோ இருக்கும்? இது எவ்வளோ இருக்கும்? ரெண்டும் சேர்த்து எவ்வளோ இருக்கும்?
அண்ணா ஒரு 20 லிட்டர் இது சொன்னாங்கன்னா ஒரு 16 17 18 கெடுக்காதுண்ணா.
ம்
இது வந்து 17 18 சொன்னாங்க ஒரு 5 லிட்டர் கெடுக்காதுண்ணா. ஆனால் ஒரு சிவாஜி வச்சோம்னா இது தலைச்சின்னுக்கு ஒரு 20 லிட்டர் ரெண்டாவது கண்ணா 20 22 வரும்னா நம்ம பாட்டிக்கும் ஒரு 20 லிட்டர் சொல்லி கொடுக்குறோங்கண்ணா.
ம். சரி.
இது நல்லா பெருமான்னு பாரு, என்ன உயரமா நல்லா பெருமாடு, நல்லா பேச பிடிக்க நல்லா இருக்கும்ண்ணா. கலரு நல்லா கலரு, குணமும் நல்லா இருக்கும்ண்ணா. யாருன்னா இது பண்ண அது மாதிரி தீனத்தை திங்கிறது நல்லா வெறி பிடிச்சமா நல்லா சாப்பிடும்ண்ணா.
ம்.
இது நம்ம சொல்கிற விலை வந்து 80 ரூபா விலை சொன்னோம்னா முன்ன பண்ண நேரில் வந்து கேட்டால் அனுசரித்து முன்ன பண்ண குறைச்சி கொடுக்கலாங்கண்ணா.
சரி. 80 ரூபா சொல்லியிருக்கீங்க.
80 ரூபா சொல்லியிருக்கோம்னா அதுலேயும் குறைச்சி பண்ணிக்கலாம். முன்ன
பால்லாம் எவ்வளவு சொல்றீங்க, எவ்வளவு கரெக்டா எதிர்பார்க்கலாம்?
அண்ணா நம்ம ஒரு 20 22 சொன்னோம்னா ஒரு 17 18 கெடுக்காதுண்ணா.
சரி.
நல்லா தீனி கொடுத்து செல்வாக்கா வச்சிருந்தாங்கன்னா 20 லிட்டரே கறக்கும்ண்ணா. நம்ம அவ்வளவே சொல்ல ஒரு 17 லிட்டர் 17 18 தானே சொல்லி கொடுக்குறோம்.
ஆ.
இன்னும் 10 நாள் ஆகும்ண்ணா கண்ணு போட பேச பிடிக்க. மாடு நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடுனா பண்ண மாடுல தீனி திங்க பிடிக்க நல்லா வெறி பிடிச்சா நல்லா சாப்பிடுமா, எந்த தவறும் வராதுண்ணா.
ம்.
நல்லா இருக்கும் நீட்டாக.
ம். ம்.
இவர் ரிவ்யூ எல்லாம் பார்த்தா நல்லா இருந்துச்சு.
ம்.
இவர் நல்லபடியாக பார்த்து எனக்கு பண்ணி கொடுத்தாருண்ணா.
சரி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி?
நான் பெயிண்டிங் டிசைன் பண்ணிட்டு இருக்கிறேண்ணா.
சரி.
அதான் இப்போ எனக்கு சைடில் ஒரு இது வேணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறேண்ணா.
ம்.
நான் இதுக்கு முன்னாடி சிந்தாமணியில் வந்து மாடு வாங்கிட்டு வந்தேண்ணே.
ம்.
அங்கே எஸ்என்எப் வந்து இல்லை, அதனால் சரி இது வாங்கி அதை இது ஆட் பண்ணலான்னா ரேட்டு வரும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறேண்ணே. வீட்டு போனால் நல்லா கைராசி நல்லா பண்ணி இது பண்ணி கொடுப்பாரு. மேலே மேலே நம்ம வளரலாம், இங்கே போனால் நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். எல்லா இடத்தோட ரேட்டு கம்மி. நான் போன வாரம் சிந்தாமணி போயிட்டு இருந்தேங்க. அது இல்லாமல் வேறு இடத்துல போனாங்க, அவர்கிட்ட செட் ஆகலை.
ம்.
இவர்கிட்ட வந்தாங்க, நல்லா தரமாக மாடை இது பண்ணி கொடுத்தாரு.
ஆனால் நம்ம பண்ணைக்கு வந்ததுல லோ பட்ஜெட்டான மாடுண்ணா. நிறைய கஸ்டமர் எனக்கு வந்து லோ பட்ஜெட்டில் வேணும், ஹை பட்ஜெட்டில் வேணாம், எனக்கு பால் ஒரு 2 நேரமும் ஒரு 12 லிட்டர் வந்தால் போதும், 10 லிட்டர் வந்தால் போதும், 2 நேரமும் 5 5 10 லிட்டர் 6 6 12 லிட்டர் வந்தால் போதும், அது மாதிரி இருந்தால் போதும்.
ம்.
நிறைய பேருக்கு விரும்பி நம்மள்ட்ட கேட்டுருந்தாங்கண்ணா. நம்மளோட பண்ணையில் வந்ததுல லோ பட்ஜெட்டான மாடுண்ணா இது. ரெண்டாவது கன்று 6 பல்லுண்ணா, நல்லா மொட்டையில் மீடியமான சைஸ்ண்ணா, ரொம்ப ஹெவி சைஸில் மீடியமான சைஸ்ண்ணா. இப்போ நம்ம மடித்தார மடி வச்சு அதெல்லாம் எதுவும் இல்லை பாரு, மடித்தார நல்லா ஒரு 12 லிட்டர் இது பால் வரும்ண்ணா.
ஈத்து எத்தனாவது ஈத்துனா?
ஆனால் ரெண்டாவது கன்று 6 பல்லுண்ணா இது.
ரெண்டாவது கண்ணு 6 பல்லு.
ஆமாங்கண்ணா, ஆமாம் ஆமாம்.
பால் வந்து சொல்றது 12 லிட்டரா?
6 6 12 விவசாயி இப்போ 7 6 13 லிட்டர் கறந்தாங்க, நம்ம 12 லிட்டர் தானே சொல்லி கொடுக்குறோம். இதோட பட்ஜெட் வந்து 57 ரூபா விலை சொல்கிறோம்னா அதுலேயும் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ம். ம்.
டைப்பு ஒரு வீட்டு யூஸுக்கு நல்லா இருக்கும்னா, ஒரு பண்ணை யூஸுக்கு நல்லா இருக்கும். மாடு மலை சின்னதாக அழகா, ரொம்பவும் பெருசில் ரொம்பவும் சின்னதெல்லாம் நடுக்கணக்கான மாடு. ஒரு லேடிஸுக்கு ஜென்ஸு ஒரு தனியாளாக இருக்கும் மாடு, கை கால் உதைக்காது, எந்த பிரச்சனையும் இல்லை. அது மாதிரி நினைக்கிறவங்க இதை இப்போ விரும்பி வாங்கலாம். ஒரு 12 லிட்டர் பால் வந்தால் போதும், சைஸாக இருந்தால் போதும். ஒரு காட்டுக்கு மேய்ச்சல கீச்சல் கொண்டு போய் ரொம்ப தூரம் மேய்க்கணும் பிடிக்கணும் நினைக்கிறோம், இதை சூஸ் பண்ணலாம். வெயில் மழைக்கு நல்லா கிளைமேட் தாங்கும்னா. ஆனால் இது 6 பல்லு ரெண்டாவது கண்ணுனா ஜெர்சினா, ஜெர்சியில் மொட்டை டைப்பான மாடுங்கண்ணா இது.
ம். ம்.
இது கரை ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாம்னா ஒரு 17 18 கேரண்டி சொல்லி கொடுக்கலாம் நம்ம.
சரி.
நல்லா காம்பு தோல் லூசும் நல்லா மடிக்கால நல்லா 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 ரெட்டை முதுவை நெய் கெட்டான மாடு, நல்லா பெருமாடு உருவத்தில். இது வந்து ஜெர்சியில் கொஞ்சம் கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா. கொம்பு ஆஸ் கொம்புல இருக்குதுண்ணா. 6 பல்லு ரெண்டாவது கண்ணுண்ணா. இதுவும் கண்ணு போட ஒரு 10 நாளைக்குள்ள கண்ணு போட்டு நல்லா பூ காம்பு பேச முடியும். நல்லா பை ரெட்டை பையனா நல்லா முட்டிக்கால்ல இருந்து கரை வரலும் நல்லா மடி இருக்குண்ணா. இது நல்லா கரை வரும்னா இது ஒரு தலைச்சனுக்கு 5 16 வந்து இந்த கணக்கு ஒரு 17 18 சொல்லி கொடுக்கலாம் இந்த மாடு. இது ஒரு மொட்டை மோடி டைப்பான மாடுங்கன்னா இது வந்து ஜெர்சியில் நல்லா ஒரிஜினல் ஜெர்சினா, கிராஸ் இல்லாத ஜெர்சினா இது. இது 20-22 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். 20 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். இது இந்த நம்ம பார்த்த 3 மாடுமே இப்போ வந்து ஒரு 10 நாளைக்குள்ளேயே கண் இறங்கிக்கணும். அதிகபட்சமாக 6-7 நாள் 10 நாளைக்குள்ளேயே கண்ணு போட்டுருணும். இது ஒரு பண்ணைக்கு இருந்தாலும் இப்போ வீட்டு யூஸுக்கு இருந்தாலும் 3 மாடு அப்படியே செலக்டிவாக கூட எடுத்துக்கலாம். மூணுமே நல்லா சுழி சுத்தலாம், நல்ல மாடு, நடுமுது சுழி, அசவு கசவு இல்லாத மாட்டில் எந்த தப்பு இல்லைன்னா, அபாறு பல்லு சின்ன பல்லு இருக்குதுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக இருக்குமா. ரெண்டு
ஆவரேஜ் ப்ரைஸ் என்னென்ன வரும்?
ஆவரேஜ் 75 ரூபா 80 ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாங்கண்ணா இது. அண்ணா இது ரெண்டாவது கண்ணுங்கண்ணா, 6 பல்லு ரெண்டாவது கண்ணுனா தலசனுக்கு 17 வந்துன்னா இது ரெண்டாவது கண்ணு 20 லிட்டர் வரும்ண்ணா.
ம்
இது கண்ணு போட ஒரு 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கணும். நல்லா மடி நல்லா ஃபுல்லாக எடுத்து தானே போடும். நல்லா பட்டாங்காம கருங்காம்பு அமைஞ்சிருக்குது. நல்லா போகிறவங்க நல்லா கணம்னா ஒரு 15 நாள் அதிகபட்சம் 15 நாள் ஆகும்னா 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா நம்ம வந்து 17-18 கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
சரி.
20 லிட்டர் வருங்கண்ணா. இது ரெண்டாவது கண்ணு 6 பல்லுங்கண்ணா. இது கண்ணு போட இன்னும் ஒரு 10 நாள் ஆகுங்கண்ணா. இது தலைச்சனுக்கு இது ஒரு 18 19 வந்து இதுக்கு ரெண்டாவது கண்ணு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். இது நல்லா கரை வரும்னா இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளேயே அது கண்ணு போட்டுருங்கண்ணா. ரெண்டாவது கண்ணு ஜெர்சினா. இதுவும் ஜெர்சியில் மொட்டை டைப்பான மாடுனா 6 பல்லு ரெண்டாவது கண்ணா. இது 20-22 லிட்டர் கரை வரும்ண்ணா. இது இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே கண்ணு போட்டுருங்கண்ணா. இது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுண்ணா செவலையில். இது ரெண்டாவது கண்ணு 6 பல்லு 2 பக்கம் சின்ன பல்லு இருக்குது. இது ஒரு தலைச்சனுக்கு ஒரு 5 16 வந்து இது ரெண்டாவது கண்ணு 17 18 வரும்ண்ணா. இது வந்து செவலையில் கிராஸ் டைப்பான மாடுனா இது சிந்து கிராஸ் தான். ஜெர்சியில் கிராஸ் சிந்து மிக்சராக இருக்குதுன்னா இது ஒரு 17 18 வரும்னா இது கண்ணு போட இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு இறங்கிக்கணும். இது தேவைப்படுறவங்க இது 5 மாடு அப்படியே ஜோடியாக கூட ஒட்டு கூட ஒரு பண்ணை யூஸுக்கு எடுத்துக்கலாம், வீட்டு யூஸுக்கு எடுத்துக்கலாம்ண்ணா. ஆனால் இப்போ பார்த்த மாடுகள் எல்லாமே விலைவாசி வந்து 70க்கு மேலே 80 ரூபாய்க்குள்ளே தாங்க எல்லாமே. 90 1 லட்சம்லாம் இல்லைன்னா 1 லட்சத்துக்குள்ளே தான், 70க்கு மேலே 80 ரூபாய்க்குள்ளே தான் அந்த 5 மாடுமே எடுத்துக்கலாம்ண்ணா. நீங்கள் எந்த மாடாவது இப்போ ஃபோன் பண்ணி கேட்டு இல்லை 5 ஒட்டுக்காக எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. நம்மள்ட்ட விலைவாசி வந்து 60 ரூபாயிலிருந்து 90 ரூபா வரல தானே அதிகபட்சமான விலை. இன்னொரு விற்றது 1 ரூபாய்க்கு மாடு விற்றது இல்லைண்ணா.